Hi friends, welcome to Vibrant Vision by MM. இன்றைக்கி நம்ம வாசலுக்கு முன்னாடி என்னென்ன கோலம் போட்டிருக்கோன்னு வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு 8 கோடு போட்டு அஷ்டபத்ம கோலம். அது இப்போ நடுவில் ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டிருக்கோம். அடுத்து 6 புள்ளி 2 வருஷம் வச்சு ஒரு நெளிவு கோலம் போட்டிருக்கோம். அடுத்து ஒரு படிக்கோலம் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த படிக்கோலம் 3 கோடு போட்டு அதுக்கு மேலே ஒரு 5 இதழ் பூ மட்டும் வரைஞ்சி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அதுக்குள்ளே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறோம். பாருங்கள், மஞ்சள் குங்குமத்தை கலர் மாதிரி போட்டுடுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு எங்கள் கோலம் ஃபுல்லாக பாருங்கள். எங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோலம் பிடிச்சிருக்கா இல்லையா, இல்லை வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமான்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். எங்கள் சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.